അന്ന് ഇത്രയും വിളിച്ചപ്പോ ഇവന്മാർക്ക് നേരമില്ല വന്ന് ഇവിടെ നോക്കാൻ. ഇത്രയും ഹിന്ദുക്കളെ ഇത്രയും ഇഴിവെടുത്ത് പറഞ്ഞപ്പോഴൊന്നും ആരെങ്കിലും മിണ്ടിയാ? ഇത്രയും പോലീസ്, ഒരു പോലീസ് വന്ന് പ്രശ്നം വരുമാ സാർ? நீங்க அவனோட எல்லாம் போட்டு பண்ணது தொழிலாளர்களெல்லாம் நீங்க வீட்டு அவனோட மேல ஏறுதியா? எல்லாம் ஒரு மரியாதை வேண்டாமா? நாங்க இந்த இந்துக்களை இழிச்சவாயமாரா? 2 மணி வரைக்கும் ஸ்டேஷன்ல கிடந்திருக்கு தாய் மாதிரி. என்ன பேரு?
നമ്മുടെ പറഞ്ഞ സമയം.
அது அவரை செட் തീരെ ഒരു നമ്മളെ തലയിലേറണമെങ്കിൽ ഒരു മര്യാദ വേണ്ടി. എത്ര വർഷം കൊണ്ട് സഹിക്കും നമ്മൾ ഹിന്ദുക്കളെ പറഞ്ഞാൽ ഇളിച്ചവായമാരാ? ഒരു മണി വരെ സ്റ്റേഷനിൽ കാത്തു കെട്ടിയാണെങ്കിൽ ഒരു റൗഡി ഇത്രയും പണിയിട്ടിരിക്കുമ്പോ நீங்க ஒண்ணு பாத்துட்டு இல்ல. கேஸ் இல்ல. கம்யூனிஸ்டாரர் என்ன ஆണെങ്കിലും பண்ணிല്ല அவனுக்கு.
வெயிட் பண்ண முடியாது.
சமாதானம் பண்ணி பண்ணி
சமாதானம்
ஆர்ப்பாட்டம்
இவ்வளவு நாள்
நீங்க எல்லாம் பண்ணல.
சட்டம் இருக்கு. ஏன் இந்த சட்டம் நீங்க யூஸ் பண்ணல? இருக்கு, எங்களுக்கு மட்டும் வேற யாருக்கும் சட்டம் இல்லையா?
மட்டும் இல்ல, அதாண்டி கேக்குறேன். ஏன் 2 நாள் உங்களுக்கு இங்க எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
இந்துக்கள்
நம்ம ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணுவோம், வருவோம், வாங்க.
அவங்க பொலிட்டிக்கல் என்ன வேணாலும் மாறி மாறி பேசட்டும், அது பிரச்சனை கிடையாது. ஆனா ஒரு கம்யூனிஸ்ட் அவங்க வந்து
துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே. மதமோதலை உருவாக்கும், மதமோதலை உருவாக்கும் கம்யூனிஸ்ட் குண்டர்களுக்கு துணை போகாதே. கம்யூனிஸ்ட் குண்டர்களுக்கு துணை போகாதே, துணை போகாதே. எங்கள் கட்சி எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். கம்யூனிஸ்ட்களை எச்சரிக்கிறோம். துணை போகாதே, துணை போகாதே. காவல்துறையே துணை போகாதே. கம்யூனிஸ்ட் குண்டர்களை உடனடியாக கைது செய். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், இந்துக்களின் போராட்டம். தொண்டன் மீது கை வைத்த கம்யூனிஸ்ட்களை ஒருபோதும் விட மாட்டோம். நடவடிக்கை. போராட்டம் இது போராட்டம், இந்துக்களின் போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம், BJP போராட்டம்.
அமைதியான ஊரிலே, அமைதியான ஊரிலே மத மோதலை உருவாக்கும் கம்யூனிஸ்ட் குண்டர்களை உடனடியாக கைது செய்.
கேவலப்படுத்துவதற்காக கம்யூனிஸ்ட் கட்சி அந்த கூட்டம் போட்டதா என்று சொல்லக்கூடிய கேள்வி என் மனதில் இருந்து கொண்டிருக்கின்றது. நீ முதல்ல என்ன பண்ணிருக்கணும்? நீ அன்னைக்கு நல்ல தகப்பனுக்கு பிறந்தவனா இருந்திருந்தா எங்களுடைய சகாவு இவரு அந்த அளவுக்கு இந்து கலாச்சாரங்களை கடைபிடிக்கக்கூடிய சமுதாயம் அது. அங்க வந்து நின்றுகிட்டு நீ இந்து மதத்துக்கு எதிராக பேசுதார்கள்.
அதனால கம்யூனிஸ்ட் கட்சியுடைய சித்தாந்தங்களை பேசினால் கேட்பதற்கு ஆள் இல்லை என்ற காரணத்தால் இந்து மதத்திற்கு எதிராக பேசி ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். கிஷன்குட்டி சகா அவருடைய நண்பர் மரியாதைக்குரிய துளசிதரன் சகாவு என்னோடு மாவட்ட பஞ்சாயத்து உறுப்பினராக பணியாற்றியவர். உங்க ரெண்டு பேரும் இறந்தவளை நான் போயிருந்தேன். துளசிதரன் சகாவு இறந்த வேளை அந்த இறுதிச் சடங்கிலே கலந்து கொள்ளக்கூடிய வகையில் இருந்து கொண்டிருந்த போது எனக்கு அதை பார்க்க முடிந்தது. சகாக்கள்ல வந்து அந்த இறுதி சடங்கு எல்லாம் கொஞ்ச நேரம் நின்று கோஷம் எல்லாம் போட்டாங்க. முடிஞ்ச உடனே அவங்க குடும்பத்துக்காரங்க வந்து சொன்னாங்க, உங்க வேலை முடிஞ்சு நீங்க வெளியே போங்க, இனி எங்க வேலை அப்படின்னு சொன்னா, இந்து முறைப்படிதான் கிஷன்குட்டி சகாவையும் துளசிதரன் நாயரையும் வந்து இந்து முறைப்படி வாக்கரிசி போட்டு சூடு செய்து அடக்கம் செய்தார்கள்.